இது எப்படி சரியாக வரும்? ஆனாலுமே இப்போ திமுக தரப்பு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு 2000 ரூபா கொடுக்கறதுக்கு தயாராகிடுச்சுன்னு தகவல் வருது. பணமெல்லாம் போய் டம்பாயிருச்சு. அதிமுக 1000 ரூபா, 2 லட்சம் ஓட்டுக்கு 1000னா 20 கோடி. யார் சொல்கிறா? நீங்கள் கெடா வெட்டு, எங்கே கெடா வெட்டு? ஆட்டுக்கறி விருந்து நடந்ததா?
ம்.
மாவட்ட செயலாளர்களுக்கு மீட்டிங் எடுத்து நடந்ததா?
ஆமாம்.
இதில் எடப்பாடி தரப்பு என்ன சொல்லுது? ஏப்பா எம்எல்ஏ சீட்டு வேணுமா? 30 கோடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும்.
ம். ஓகே.
ஏன்னா ஓட்டுக்கு 1000 கொடுக்கணும், 2 லட்சம் குறைந்தது ஒவ்வொரு தொகுதி 2.
திமுக தரப்பில் ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய், அதிமுக தரப்பில் 1000 ரூபாய்.
இதுதான் அரசியல், இதுதான் தேர்தல் அறிக்கை மேனிஃபெஸ்டா. இது அப்போது 1000 கொண்டு இவன் பத்திரமா சேர்த்துரு, இவன் கொண்டு 2000 பத்திரமா சேர்த்துரு. அப்போ இதுக்கு எதுக்கு ஜனநாயகம்? இந்த 1000 2000 எங்கேருந்து வந்தது?
ம்.
1000 போட்டால் 20 கோடி, 234 சீட்டு. கூட்டணி கட்சிகளையும் வந்து ஜெயிக்க வைக்கணும்.